எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து நம்பர், பூண்டு ஒரு கட்டி, தக்காளி ரெண்டு, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி, மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், அரிசி ரெண்டு டம்ளர், உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இது கூடவே நாலு பல்லு பூண்டு, நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பச்சை மிளகா, வரமிளகா நல்லா கீறி இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம எந்த அளவு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும் அரிசி பருப்பு சாதம். இது கூடவே நல்லா பழுத்த ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்திருக்கிறேன். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆக வேண்டியதில்லை. இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கங்க. இது கூடவே நம்ம பருப்பு சேர்த்திக்கலாம். நம்ம துவரம் பருப்பு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இதெல்லாமே நம்ம சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி ஓவர் நைட் ஊற வச்ச தட்டைப்பயிறு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம போட்டிருக்க ஸ்பைசஸோட பச்சை வாசனை நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த ஸ்பைசஸோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அதை கழுவி குக்கரில் நான் சேர்த்திக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுவே நீங்கள் கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா அரை டம்ளர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. கடைசியாக தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுமே நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். விசில் போட்டு மூணு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம குக்கர் மூடி திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. அரிசி பருப்பு சாதம் நல்லா உதிர் உதிராக கிடச்சிருக்கு. குலைவாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் வந்து நீங்கள் ச தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி விசில் வச்சுக்கலாம். குட்டீஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் காரம் கம்மியாக போட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த அரிசியும் பருப்பு சாதம் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.